அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவினுடைய வீதிகளில் காசாவின் குழந்தைகள் மகிழக்கூடிய காட்சிகளைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கின்றீர்கள்.
Tamil Islamic Post.
ஆம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு இருபது அம்ச திட்டத்தை போர் நிறுத்தத்திற்காக பகுத்து வழங்கியிருந்தார்.
كما تتابعون مشاهدينا هذه الصور التي ننقلها الآن من قطاع غزة، احتفالات في شوارع القطاع طبعا بناء على حالة الفرحة الموجودة بعد تسليم حماس لردها على مقترح الرئيس الأمريكي، هذا المقترح الذي يقضي بوقف الحرب.
இந்த இருபது அம்ச திட்டம் என்பது அது ஒரு ஒரு சைடான எந்த மிகுந்த பயனையும் தராத திட்டமாக இருந்தாலும் கூட அந்த இருபது அம்ச திட்டத்தையும் போராளிகள் ஒப்புக்கொள்ள ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அந்த இருபது அம்ச திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு அம்சங்களை அவர்கள் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
كما نتابع طبعا هذه الاحتفالات الموجودة في شوارع قطاع غزة. يعني كما تابعنا منذ أن بدأنا هذه التغطية نحاول طبعا الوقوف عند كل تفصيلة صغيرة وكبيرة.
காசாவின் மக்களுக்கு நிவாரணங்கள் வர வேண்டும், அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் வர வேண்டும், அவர்களுக்கு தண்ணீர் வர வேண்டும், அவர்களுக்கு உணவு வர வேண்டும், காசாவை சுற்றி இருக்கக்கூடிய முற்றுகை தகர்க்கப்பட வேண்டும், மக்களுக்கு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு எட்டு அம்சங்களை, இஸ்ரேல் கைதிகளை, இஸ்ரேலுடைய பிணங்களை விடு அந்த விடுவிப்பது என்பது உள்ளிட்ட ஒரு எட்டு அம்சங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டிருப்பதனால அதை அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ஏற்றுக்கொண்டு உடனடியான போர் நிறுத்தத்திற்குரிய உத்தரவை இஸ்ரேல் வழங்க வேண்டும் என்று அந்த ட்ரம்பு கூறியிருப்பதனால ஒரு சிறிய வெளிச்சம் காசாவில் தோன்றியிருக்கிறது. அந்த வெளிச்சத்தில் சிறுவர்கள் விளையாட விளையாடுவதையும் மகிழ்வதையும் ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருப்பதையும் தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இது தொடர்பான விரிவான விவரங்கள் இன்னும் இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தருகிறேன்.